வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்காருல்ல, அவரு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. ரஷ்யாவை நோக்கி 2 அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த ட்ரம்ப் உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், நேஷனல் அவார்ட்ஸ் வந்து வழங்கப்பட்டிருக்குல்ல, அதுல த கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற படத்திற்கு நேஷனல் அவார்டு அறிவிச்சிருக்காங்க. இதற்கு கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் இருக்காருல்ல, அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. கேரளாவுடைய புகழை களங்கப்படுத்துவதற்காக ஒரு படம் எடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் இந்த விருதை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பினராயி விஜயன் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மேலும் மற்றவர்களும் இதற்கு கண்டனம் தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு அழைப்பையும் விட்டிருக்காரு. த கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற படம், அதனுடைய கான்செப்ட் என்ன? கேரளாவில் இருக்கக்கூடிய பெண்கள் குழு, ஹிந்து மதம் மற்றும் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பெண்கள் மூளை சலவை செய்யப்பட்டு ISIS பயங்கரவாத அமைப்புல வந்து சேர்க்கப்படுறாங்க. பிறகு அங்கே அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை இதை வந்து அந்த படத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த படத்துக்கு வந்து நேஷனல் அவார்டு வழங்கப்பட்டிருக்கு. இதற்கு பினராயி விஜயன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. பாஜகவினர் பினராயி விஜயனுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இப்படிதான் இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிற படத்தையும் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எதிர்த்தாங்க. நடந்த விஷயங்களை படமாக எடுத்தா எதுக்காக இந்த இந்தி கூட்டணி கதறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பாரத பிரதமர் மோடி அவர்கள் பொதுமக்களுக்கு ஒரு அழைப்பு விட்டிருக்காரு. சுதந்திர தின விழாவில் என்ன பேச வேண்டும் அப்படிங்கிறத பொதுமக்கள் ஆலோசனை வழங்கலாம். My government அப்படிங்கிற ஆப்பு, நமோ அப்படிங்கிற ஆப் மூலமாக யோசனை வழங்குமாறு பிரைம் மினிஸ்டர் அழைப்பு விட்டிருக்காரு. வைரமுத்து இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சுதந்திர தின விழாவில் தேசிய நூலாக திருக்குறளை வந்து நீங்க அறிவிக்கணும் அப்படிங்கிற யோசனையை நாங்கள் வழங்குறோம். உங்களுடைய நமோ ஆப்பு இல்லை my government app மூலமாகவே இந்த யோசனையை நாங்கள் வந்து டைப் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம். சுதந்திர தின விழா உரையில் நீங்கள் இதை சொல்லுவீங்க, திருக்குறளை தேசிய நூலாக அறிவிப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு வைரமுத்து பதிவு போட்டிருக்காரு. இப்படி தான் பாலிடிக்ஸ் பண்ணுறது. என்னன்னா, திமுக காங்கிரஸ் எத்தனையோ ஆண்டுகள் மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அப்போ திருக்குறளை தேசிய நூலாக அறிவிச்சிருக்கலாம்ல, அறிவிக்கலை. திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது இதை பற்றி அறிவிக்கலை. இப்போ அவங்களே வந்து ஏன் வந்து மோடி அறிவிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. இப்படி தான் இந்த கச்சத்தீவு இருக்குல்ல, அது இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது திமுக காங்கிரஸ் உடைய ஆட்சியில தான். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்தில் திமுக ஆட்சி. இப்போ அதே திமுக பாஜக அரசாங்கத்தை வலியுறுத்துறாங்க, கச்சத்தீவை எப்போ வந்து திரும்ப பெற போறீங்க, எப்போ மீட்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கச்சத்தீவை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க மறுபடியும் திமுக. அதே மாதிரி தான் இப்போ தேசிய நூலாக திருக்குறளை மோடி அவர்கள் அறிவிக்கலை அப்படின்னா அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க. இதுதான் திமுகவுடைய பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் ஃபைட்டுங்க. ஏன்னா பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறதுல தான் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஓபிஎஸ் பிரைம் மினிஸ்டரை சந்திக்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. ஓபிஎஸ்க்கு அனுமதி வழங்கப்படலை, அதனால அவர் சந்திக்க முடியல. இப்ப திமுக கூட்டணியில இணைய முடிவெடுத்திருக்காரு போல. ஒரே நாள்ல 2 வாட்டி ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காரு. நயினார் நாகேந்திரன் என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, ஓபிஎஸ் அவர்கள் என்னைய அப்ரோச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, என்கிட்ட கேட்டிருந்தாங்கன்னா நான் பிரதமரை சந்திக்க நான் நேரம் வாங்கி கொடுத்திருப்பேன், அனுமதி வாங்கி கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. ஓபிஎஸ் தரப்பு என்ன கவுண்டர் கொடுத்திருக்காங்கன்னா, பொய் சொல்றாரு நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன்ட்ட தெரிவித்த பிறகுதான் ஓபிஎஸ் கடிதமே எழுதினாரு. பிறகு அந்த கடிதத்துக்கு பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் வராதனால நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு 3-4 வாட்டி ஃபோன் பண்ணார் ஓபிஎஸ். ஆனால் எந்த ஃபோன் காலையும் நயினார் நாகேந்திரன் அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓபிஎஸ் தரப்பு விளக்கம் கொடுத்துருக்காங்க. எப்படியோ நயினார் நாகேந்திரனுக்கு ஓபிஎஸ்க்கும் ஃபைட்டு வந்து போய்க்கு இருக்கு. ஆக மொத்தம் அண்ணாமலைக்கு என்ன கோபம் அப்படின்னா, அதிமுக உடனான கூட்டணியை அண்ணாமலை விரும்பலை, இருந்தாலும் ஓகே சொன்னார். ஏன்? திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொன்னார். ஆனால் திமுகவை வீழ்த்தக்கூடிய டைரக்ஷனில் என்டிஏ போய்க்கு இருக்கா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா ஒரு பக்கத்து பிரேமலதா விஜயகாந்த் திமுக தலைவரை போய் சந்திக்கிறாங்க, ஓபிஎஸ் திமுக தலைவரை போய் சந்திக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் ரொம்ப கம்மியான ஓட் ஷேர் தான் இருக்கு. இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் வாசலுக்கு வந்து வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்கிறாரு. அப்போ இவங்க கிட்ட இருக்கக்கூடிய 1% இல்லை 2% வாக்குகள் இருக்குல்ல, 0.5 1% ஓட் ஷேர் இருக்குல்ல, ஒரு சில தொகுதிகளில் தான் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. இருந்தாலும் அதை தவற விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக உஷாரா இருக்காங்க. ஆனால் என்டிஏ வந்து ஏன் சொதப்புறாங்க அப்படிங்கிற அந்த கோபத்தில் தான் அண்ணாமலை இருக்காரு. அதிமுக உடனான கூட்டணியை எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் நான் ஓகே சொன்னேன், ஏன்னா திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி என்ன பண்ணணும்? திமுகவுக்கு எதிரான வாக்குகள் செதறாம எல்லாத்தையும் என்டிஏக்குள்ள கொண்டு வரது அவசியம். ஆனால் என்டிஏல இருந்தவங்களெல்லாம் இப்போ ஒவ்வொரு ஆளாக விரட்டி விட்டுக்கு இருக்காங்களே, வெளியே போய்க்கு இருக்காங்களே, என்ன பண்ணிக்கிருக்கு அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிற கோபத்தில் அண்ணாமலை இருப்பதாக செய்திகள் வலம் வருது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.